நெக்ஸ்ட் ஸ்ட்ரோக் ஆனது டா. இந்த டா அப்படின்றது பாத்தீங்கன்னா கட்டு, பட்டம் அந்த மாதிரி இருக்கு இல்லையா, அந்த அழுத்தி உச்சரிப்போம். அழுத்தி உச்சரிக்கிறதுனால இந்த டாவை மேல இருந்து கீழே லைட் ஸ்ட்ரோக் போடுவோம். மேல இருந்து கீழே லைட் ஸ்ட்ரோக் போடுவோம். ஸோ இந்த மாதிரி பொறுமையா ஒரு ஸ்ட்ரோக்குக்கும் இன்னொரு ஸ்ட்ரோக்குக்கும் ஒரே ஈவன் ஸ்பேஸ் விட்டு நாம எழுதுற மாதிரி இருக்கும். இது வந்து நம்ம அழுத்தம் கொடுத்து வாசிக்கிறதுனால கட்டம், பட்டம், கட்டு அந்த மாதிரி அழுத்தம் கொடுத்து வாசிக்கிறதுனால சொல்றதுனால அந்த வேவ் சவுண்டுக்கு நம்ம லைட் ஸ்ட்ரோக் போடுறோம். அடுத்து வந்து ஒரு டா இருக்கு. இதுக்கு பேரு ட, இதுக்கு பேரு டா, இதுக்கு பேரு ட. இதுக்கு என்ன சொல்லலாம்? படம், கடம் இந்த மாதிரிலாம் நம்ம யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த இதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய டா. இதை நம்ம எப்படி யூஸ் பண்ணுவோம்? டா அப்படின்றதுனால இது நம்ம லைட் உச்சரிப்பு, லைட் சவுண்ட் அப்படின்றதுனால ஹெவி ஸ்ட்ரோக் போட போறோம். அப்படியே அழுத்தம் கொடுத்து போடுங்க. இது வந்து ட, இது ட, இது ட. இந்த மாதிரி எழுத்துக்களை சொல்லிக்கிட்டே எழுதுங்க. இது லைட்டு, இது ஹெவி ஸ்ட்ரோக். ஓகேங்களா? அதுக்கப்புறம் ச, மேல இருந்து கீழே லைட் ஸ்ட்ரோக், மேல இருந்து கீழே லைட் ஸ்ட்ரோக். இந்த மாதிரி ஒவ்வொரு லெட்டரையும் சொல்லிக்கிட்டே எழுதுங்க. இது எல்லாமே லைட் ஸ்ட்ரோக். ச, பச்ச, மச்சம் அந்த மாதிரி அழுத்தம் கொடுத்து நம்ம உச்சரிக்கிறதுனால அந்த சவுண்டை நம்ம லைட் லைட் ஸ்ட்ரோக்கா போட்டு ரெப்ரசென்ட் பண்ணுவோம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஜா அப்படின்னு வரும். இது வந்து ஜாடி, பூஜை அந்த மாதிரி ஜா வைஸா நம்ம உச்சரிக்கும் போது இதை நம்ம எப்படி எழுதுவோம்னா ஹெவி ஸ்ட்ரோக் போட்டு எழுதுவோம். நோட்டை பிடிக்காம எழுதுறதுனால ஸ்ட்ரோக் வந்து வேற மாதிரி போகுது. நோட்டை ஒரு பிடிச்சிக்கோங்க, ஒரு பக்கம் பிடிச்சிட்டு அதுக்கப்புறமா ஸ்ட்ரோக் போடுங்க, ஈஸியா வரும். ஓகேங்களா? அப்ப இந்த இதுக்கு அப்புறம் பார்க்கக்கூடிய ஸ்ட்ரோக் ஆனது கா. கா அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா களம். அந்த கா வந்து மெயினா உச்சரிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கெல்லாம் என்ன பண்ணுவோம்? Light stroke. இது எவ்வளவு பெரிய ஸ்ட்ரோக் இருக்கோ அதே ஸ்ட்ரோக்கை ஹரிசாண்டல் வைஸா நம்ம போடும்போது அதுதான் கா. இதுக்கு பேரு கா. லைட் ஸ்ட்ரோக் போடணும். ப்ளூ கலர் கோடு போட்ட நோட்டா இருந்துச்சுன்னா கோட்டு மேலேயே போடலாம். நான் பிளாக் கலர் கோடு அப்படின்றதுனால பென்சில போட்டா தெரியாதுன்றதுக்காக கோட்டுக்கு மேல கொஞ்சம் தூக்கலா போட்டிருக்கேன். ஆனா இது ஆக்சுவலா கோட்டு மேல போடக்கூடிய ஒரு ஸ்ட்ரோக் தான். இது கா. கங்கை, சரியா? அந்த மாதிரி உச்சரிச்சோம் அப்படின்னா அதுக்கு வந்து ஹெவி ஸ்ட்ரோக் போடணும். இந்த எட்டு ஸ்ட்ரோக்கையுமே நீங்க நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ஒவ்வொரு ஸ்ட்ரோக்கையும் குறைஞ்சது ஒரு டென் லைன் நீங்க எழுதி ப்ராக்டிஸ் பண்ணுங்க. நல்ல ஸ்பீடு வந்ததுக்கு அப்புறமா நம்ம என்ன பண்ணலாம்னா அடுத்தது நம்ம போகலாம். ஓகேங்களா? இதுக்கப்புறம் நெக்ஸ்ட் கர்விங் ஸ்ட்ரோக்லாம் பாத்தீங்கன்னா அடுத்தடுத்த வீடியோல நம்ம பார்க்கலாம். இப்போதைக்கு இதை நீங்க நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.